வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான புளிக்குழம்பு செய்யலாம் இன்றைக்கி. அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் அதை ரஃப்பாக சாப் பண்ணது. அதுக்கப்புறம் 2 தக்காளி. இது நல்லா வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து ஆற வச்சு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு எடுத்து வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடிசாக நறுக்குன வந்து வெண்டைக்காய், நம்ம புளிக்குழம்புக்கு எப்படி நம்ம வெண்டைக்காய் வறுக்கணுமோ அந்த மாதிரி வதக்கி இது நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு என்ன மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் ஆச்சு எண்ணெயில் நல்லா இந்த காயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டு அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கிக்கலாம். அதுக்கப்புறம் புளி வந்து நான் பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அது வந்து நல்லா கரைசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு இந்த குழம்புக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி நல்லா கொதிஞ்ச அப்புறம் நம்ம கரைசி வச்சுருந்த புளி தண்ணியை வந்து வடிகட்டி நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணி ஊற்றின அப்புறம் ஒரு 8 நிமிஷம் ஆச்சும் நல்லா கொதிக்கணும். அப்புறம் பச்சை வாசனை போகும். 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு வந்து கெட்டி சேர்ந்து எண்ணெய் திரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த வெண்டைக்காய் குழம்பு அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. சைடில் ஒரு தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் தயிருக்கு இந்த புளி குழம்புக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.